விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் கஜகன்யாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜேந்திராய நம, ஓம் விக்ரராஜாய நம, ஓம் வக்ரசுண்டாய நம, ஓம் ரிஷிகேசுவாய நம, ஓம் சூர்பகன்யாய நம, ஓம் ஹேரம்பாய நம, ஓம் வாசுதேவாய நம. ஓம் அக்ஷரம் சமர்ப்பயாமி, அர்க்கம் சமர்ப்பயாமி, புஷ்பம் சமர்ப்பயாமி, மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி, தாம்பூலம் சமர்ப்பயாமி, புஷ்பமாலா சமர்ப்பயாமி, வாத்தியம் சமர்ப்பயாமி, நானாத பரிமளபத்திரம் சமர்ப்பயாமி. கேசவா நாராயண மாதவா கோவிந்தா மதுசூதனா திருவிக்ரமா வாமனா அஷ்டோத்திர பூஜாம் கரிஷே.
அதுல இருந்துச்சு வச்சேன்.
குங்குமாம் சமர்ப்பயாமி, கந்தாம் தாரயாமி, நானாத பரிமளபத்திரம் சமர்ப்பயாமி. குலதேவதே இஷ்டதேவதே கிராம தேவதே நவகிரக தேவதே சகதேவதே அஷ்டோத்திர பூஜாம் அக்ஷரம் சமர்ப்பயாமி. நிகழும் குரோதி வருஷம் தை மாதம் 18ஆம் தேதி 31/1/2025 சுக்கிரவாரம் உத்தராயண புண்ணிய காலம் சுக்லபட்சம் துதியை திதி அவற்றை நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இதில் உட்கார்றவங்க இதில் 4-5 பேர் கம்பைனாக செய்கிறீங்க. இதில் விஷ்ணு கோத்திரமும் இருக்கும், சிவ கோத்திரமும் இருப்பாங்க. எல்லாருமே சொல்ல முடியாது, அதுக்கு சொல்கிறேன் நான். சுபயோக சுபதினத்தில் விஷ்ணு சிவ கோத்திரஸ்ய இல்லை, சிவனும் இருப்பாங்க, விஷ்ணு இருப்பாங்க, 4-5 பேர் இதில் கம்பைன். அதனால் சரி, ரைட்டு. இந்த இதுக்கு என்ன அது பேர் வச்சிருக்கிறீங்க இந்த உங்கள் பேக்கரி?
நம்ம ஊர் பேக்கரி. நம்ம ஊர் பேக்கரி.
நம்ம ஊர் பேக்கரி. ஓகே. குரோதி வருஷம் தை மாதம் 18ஆம் தேதி 31/1/2025 சுக்கிரவாரம் உத்தராயண புண்ணிய காலம் சுக்லபட்சம் திருவி திதி அவற்றை நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் விஷ்ணு சிவ கோத்திரஸ்ய நம்மூர் பேக்கரி, நம்மூர் பேக்கரி இல்லை கிரக பிரவேச சுப மூர்த்தகா. ராம் விஸ்வாம் சிவ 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 நாராயணி நாராயணி ராம் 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 ராம். ஓம் பிரணே சுவாஹா, ஓம் பிரணே சுவாஹா, ஓம் பிரணே சுவாஹா. அப்படியே
மாலையெல்லாம்
அப்படியே எடுத்துக்க, எல்லாம் எடுத்து கொடுங்க, எல்லாம் எடுத்து கொடுங்க, காமி.